ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களி படைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா வா, தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா, சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா வா, எளிமை கண்டிறங்குவாய் வா வா வா, ஏறு போல் நடையினாய் வா வா வா, இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரா வளத்தினாய் வா வா வா, ஒளியிழந்த வானிலே நின்றேனும் உதயமாக இருக்கவே வா வா வா, கலையிழந்த நாட்டிலே முன்போலே கலை சிறக்க வந்தனை வா வா வா, விளையும் மாண்பு யாவையும் பார்த்தன் போல் விழியினால் விளக்குவாய் வா வா வா, ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா. இன்று நாம் காண இருப்பது ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் ஏழு உரைநடை உலகம், இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழரின் பங்கு. இப்போ நாம் பாடத்தை ஒரு கதையோடு ஆரம்பிக்கலாமா? ஒரு சின்ன பையன், அவனுக்கு ஒரு ஐயம். ஒரு சிலர் சில நேரங்களில் நல்லவங்களாக இருக்கிறாங்க, சில நேரங்களில் கெட்டவராக நடந்துக்கிறாங்க. வாழ்க்கையே ஒரு புதிராக இருக்குது அப்படின்னு அவனுக்கு ஒரே ஐயம். நேராக ஆசிரியர்கிட்ட போனான், கேட்டான். ஆசிரியர் சொன்னார், நம்ம மனசுக்குள்ளே ரெண்டு ஓநாய் இருக்குது, ஒன்று நல்ல ஓநாய், இன்னொன்று கெட்ட ஓநாய். ரெண்டும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். எது வெல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மனுஷன் நடந்துக்குவான் அப்படின்னு ஆசிரியர் சொன்னார். இப்போ சின்ன பையன் கேட்டான், மனிதன் நல்லவனாக என்ன வழி? ஆசிரியர் சொன்னார், நல்ல ஓநாய்க்கு உணவு எது தெரியுமா? அன்பு, பண்பு, பாசம், இரக்கம், மகிழ்ச்சி, உற்சாகம், இதெல்லாம். கெட்ட ஓநாய்க்கு உணவு எது தெரியுமா? பொறாமை, கோபம், ஆத்திரம், செருக்கு, இதெல்லாம். நாம் எந்த ஓநாய்க்கு உணவு அதிகமாக தர்றோமோ அது நல்லா சாப்பிட்டுட்டு இன்னொரு ஓநாயை கொன்னுரும். நீ நல்லவனாக மாறணும்னா உன் மனசில் இருக்கிற நல்ல ஓநாய்க்கு உணவை கொடு, நல்லவனாக மாறிக்கலாம். கதை புரிஞ்சுதா? இந்த கதையில் வர்ற சின்ன பையன் யார் தெரியுமா? நீதான். ஆசிரியர்? அட நான் தான்ப்பா. சரி, பாடத்துக்கு போகலாமா? இப்போ ஒரு பாட்டு கேட்டோம் இல்லையா? அந்த பாட்டு பாரதியாருடைய பாட்டு.
அது ஆங்கிலேயர்கிட்ட அடிமைப்பட்டு கிடந்த இந்தியரை வீறு கொண்டு எழச் செய்த பாட்டு. இப்போ எதுக்கு இந்த பாட்டுன்னு கேட்குறீங்களா? பாடத்துக்கு போன பின்னால் அது உங்களுக்கே புரியும். ஏன்னா இன்றைய பாடத்தோட நிகழ்வு நூறு வருடங்களுக்கு முந்தியது. அதனால் நாம் அதை நூறு வருடங்களுக்கு முன்னால் போய் பார்க்க போகிறோம். சரியா? இப்போ இங்கே ஒரு காலயந்திரம் வரப்போகுது. காலயந்திரம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஆங்கிலத்தில் டைம் மெஷின்னு சொல்லுவாங்க. நாம் எந்த வருடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோமோ அந்த வருடத்துக்கு அதில் ஏறி வந்தால் போயிடலாம். சங்க காலத்துக்கு போகணுமா? சங்க காலத்துக்கு போகலாம். அங்கு வாழ்ந்த புலவர்களை சந்திக்கலாம். பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எழுதின மாபெரும் புலவர்களை சந்திக்கலாம், சந்தேகம் கேட்கலாம். அதே மாதிரி இன்னும் பின்னாடி ஐநூறு வருடம் முன்னாடி போய் அறிவியல் முன்னேற்றம் எப்படி இருக்குது, மனிதன் செவ்வாய்க்கோளில் குடியேறிட்டானா, பள்ளியில் படிக்கிற பசங்களை நிலாவுக்கு சுற்றுலா கூட்டிகிட்டு போனாங்களா, இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். மாணவர்களே, ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? இப்படி ஒரு யந்திரம் இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. இது ஒரு கற்பனை தான், இருந்தாலும் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். வாங்க வாங்க வாங்க, இதோ கால யந்திரம் வந்துருச்சு, எல்லாரும் ஏறிக்குங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே இதில் ஏறிக்கலாம், தயங்காதீங்கப்பா, வாங்க. ம் ஏறுங்க, நான் இருக்கேன்ல, பத்திரமா கூட்டிகிட்டு போகிறேன், வாங்க வாங்க. ம் கால யந்திரம் புறப்பட்டுருச்சு. நாம் அங்கே போகிறதுக்குள்ள அப்போ நாட்டினுடைய சூழ்நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் இங்கிலாந்தில் விவசாய புரட்சி ஏற்பட்டுச்சு. அதாவது வேளாண்மையில் விளைச்சலை அதிகப்படுத்த புதிய புதிய கருவிகளை கண்டுபிடிச்சாங்க. விதை நட ஒரு எந்திரம், அறுவடை செய்ய ஒரு எந்திரம், விளைஞ்ச பயிரை தனியாக பிரிக்க ஒரு எந்திரம், இப்படி புது புது எந்திரங்களை கண்டுபிடிச்சதால நிறைய உணவுப் பொருள் உற்பத்தியாச்சு. அதை தொடர்ந்து தொழிற்புரட்சி ஏற்பட்டுச்சு. எண்ணற்ற தொழிற்சாலைகள், அவை உற்பத்தி செய்து எண்ணற்ற பொருள்கள், அதை விற்கணுமே, என்ன பண்ணுறது? நாடு நாடாக போனாங்க, கடை போட்டாங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்ச கதையா கடை போட்டு வியாபாரம் செஞ்ச ஆங்கிலேயர் படை வச்சு ஆட்சியும் நடத்தினாங்க. முப்பாலை நமக்கு வாழ்க்கை கருவூலமாக கொடுத்த வள்ளுவர் கொடுங்கோன்மை அப்படின்னு ஒரு அதிகாரம், அதில் சொல்றாரு, கொலை மேற்கொண்டோரின் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்து ஒழுகும் போது. இது குறள். பொருள், ஆசைக்கு ஆளாகி முறையற்ற செயல்களால் குடிமக்களை துன்புறுத்தும் அரசன் கொலைகாரனை விட கொடியவனம். அதுபோல ஆங்கிலேயன் பின்னால கொலைகாரனாவே மாறி போயிட்டான். வரி விதித்தான், வட்டி கேட்டான், தட்டி கேட்டவரை சிறையில் அடைச்சான், மக்களை அடிமையாக்குனான். இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம். நம்ம நிலைமையே மாறிப்போச்சு.
வாழும் வாழ்க்கை கேள்விக்குறியாச்சு. ம் அதான் உங்களுக்கே தெரியுமே. அப்போ ஆங்கிலேயருடைய அடக்குமுறையை எதிர்க்க பல பேர், பல இயக்கங்கள் தோன்றிட்டே இருந்துச்சு. அதில் ஒன்று தான் இந்திய தேசிய இராணுவம். அதில் தமிழருடைய பங்கு என்ன, அதை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல இந்திய இராணுவம், இந்திய தேசிய இராணுவம் ரெண்டுக்கு உள்ள வேறுபாட்டை நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்திய தேசிய இராணுவம் என்பது ஒரு அமைப்பு. நாட்டின் விடுதலைக்காக போராடின பல அமைப்புகளில் இது ஒரு முக்கியமான அமைப்பு. மற்ற அமைப்புகளுக்கும் இந்த அமைப்புக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா, இந்தியாவில் இருந்து எல்லாரும் ஆங்கிலேயரை எதிர்த்தாங்க அந்த அமைப்பெல்லாம். ஆனால் ஐஎன்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய தேசிய இராணுவம் இந்தியாவுக்கு வெளியில் இருந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினாங்க. இந்திய இராணுவம் என்பது இந்தியா விடுதலை அடைந்த பிறகு நம்ம நாட்டு பாதுகாப்புக்காக ஏற்படுத்தப்பட்டது. அது முப்படைகளை கொண்டது. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா இந்திய தேசிய இராணுவத்துக்கும் இந்திய இராணுவத்துக்கும் உள்ள வேறுபாடு? இப்போ நாம் கால யந்திரத்தில் வந்துட்டு இருக்கிறோம். ஞாபகம் இருக்கா? நாம் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு வந்துட்டோம். சரியாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பிப்ரவரி பதினைந்தாம் நாள். அது இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற காலம். உலகப்போர் அப்படிங்கிறது உலகில் உள்ள நாடுகள் இரண்டு குழுவாக பிரிஞ்சு சண்டை போட்டுக்கிறது. முதல் உலகப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரைக்கும் நடந்துச்சு. நேச நாடுகள், மைய நாடுகள்னு இரண்டு பிரிவாக பிரிஞ்சு சண்டை போட்டாங்க. இரண்டாம் உலகப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டு வரைக்கும் நடந்துச்சு. இப்பவும் நாடுகள் இரண்டாக பிரிஞ்சு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் முழுசாக சமூக அறிவியல் பாடத்தில் நல்லா தெரிஞ்சுக்கலாம். மலேசியாவில் அது வந்து மலேயான்னு சொல்லப்பட்டது. அப்போ ஜப்பான் படைகளுக்கும் ஆங்கிலேய படைகளுக்கும் போர் நடந்துச்சு. இந்தியாவில் இருந்து போருக்கு சென்ற ஆங்கிலேய படையில் இந்திய வீரர்களும் இருந்தாங்க. அந்த சண்டையில் ஆங்கிலேய படைகள் தோல்வி அடைஞ்சது. அவங்க ஜப்பானியர்கிட்ட சரணடைகிறாங்க. அப்போ ஆங்கிலேய படைப்பிரிவில் இருந்த இந்திய வீரர்களை கொண்டு ஜப்பானியர்கள் ஒரு அமைப்பை தொடங்குறாங்க. அதுக்கு மோகன் சிங் அப்படிங்கிற ஒருத்தர் தலைமை பொறுப்பு ஏற்கிறாரு. அந்த அமைப்புக்கு பெயர் ஆங்கிலத்தில் இந்தியன் நேஷனல் ஆர்மி, சுருக்கமாக ஐஎன்ஏ. இதுதான் இந்திய தேசிய இராணுவம். இந்த இந்திய தேசிய இராணுவத்துக்கு மக்கள் ஆதரவு பெருகிடுச்சு. அந்த காலகட்டத்தில் தமிழகத்திலிருந்து நிறைய பேர் பிழைப்பிற்காக மலேசியா, பர்மா இந்த மாதிரி நாடுகளுக்கு நிறைய போயிருந்தாங்க. அதில் பல பேர் நாட்டு விடுதலைக்காக இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்ந்தாங்க. இதில் பல பல படைப்பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டன. இதில் முக்கிய படைப்பிரிவாக கருதப்படுவது ஒற்றர் படைப்பிரிவு. ஒற்றர் படைப்பிரிவு அப்படின்னா படை வீரர்கள் மூலமாக எதிர்நாட்டுக்கு தெரியாமல் எதிர்நாட்டு ரகசியங்களை, இராணுவ பலத்தை, இராணுவ நடவடிக்கைகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிறது.
திருக்குறளில் ஒற்றாடல் அப்படின்னு ஒரு அதிகாரமே இருக்குது. அதில் ஒரு குறள், எல்லாருக்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். எல்லா இடத்துலையும் நிகழ்கின்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் அறிந்து கொள்வது அரசினுடைய கடமை அப்படின்னு சொல்கிறாரு திருவள்ளுவர். அதனால தான் ஒற்றப்படை பிரிவு என தனியாக அமைச்சாங்களோ என்னமோ தெரியல. அப்படி அமைத்த ஒற்றப்பிரிவின் மூலமாக பலர் இந்தியாவுக்கு வந்தாங்க. இந்தியாவில் இருந்த ஆங்கிலேய இராணுவத்தை பற்றி ரகசிய தகவலை எல்லாம் சொன்னாங்க. பல பேரை ஆங்கில இராணுவம் கைது செஞ்சிச்சு, சிறையிலையும் அடைச்சிது, மரண தண்டனை கூட கொடுத்துச்சு. சற்று தன் செயல்பாட்டில் பின்தங்குச்சு இந்திய தேசிய இராணுவம். அந்த நேரத்தில் அதுக்கு புத்துணர்வு கொடுக்க ஒருத்தர் வர்றார். யார் அவர்? யார் சொல்லுங்க? தெரியலையா? என்ன குறிப்பு வேணுமா? சொல்கிறேன். விடுதலை திருநாள் கொண்டாடும் போது எப்பவும் ஒரு பாட்டு கேட்குமே, கேட்டுக்கிறீங்களா? தெரியலையா? பள்ளிக்கூட பிரார்த்தனை வகுப்பும் போது உறுதிமொழி சொல்லும் போது கடைசியில் எதை சொல்லித்தான் முடிப்பாங்க? ஆ, அதே தான் அதே தான், ஜெய்ஹிந்த். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லு ஜெய்ஹிந்த், தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த், தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த், தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் கண்ட கண்ணிய பூமி இது. ஜெய்ஹிந்த் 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 ஜெய்ஹிந்த். அந்த வெல்லட்டும் இந்தியா என்ற பொருளை கொண்ட ஜெய்ஹிந்த் என்ற சொல்லை உணர்வு பூர்வமாக மாற்றி சுதந்திர போராட்டத்தை தீவிரப்படுத்தியவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். ஆங்கில அரசினுடைய சர்வாதிகார போக்கை எதிர்த்து ஜெர்மனியிலிருந்து நீர்மூழ்கி கப்பல் மூலமாக அவரது பயணம் தொடங்குச்சு. அட்லாண்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், இப்படி எல்லா கடல்களையும் கடந்து அங்கே வழியில் தென்படக்கூடிய ஆங்கிலேய கப்பல்கள், அமெரிக்க கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல் போன்ற தடைகளை எல்லாம் துணிச்சலாக எதிர்கொண்டு தொண்ணூற்றி ஒரு நாட்கள் பயணம் செஞ்சு பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் கடந்து சிங்கப்பூருக்கு வந்தடைந்தார் நேதாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் நாள் இந்திய தேசிய இராணுவத்தினுடைய பொறுப்பை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஏற்றுக்கொண்டார். அப்போ அவர் மாபெரும் கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது அவர் சொன்னார், விடுதலை உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான விலை துன்பமும் தியாகமும் தான். கோபுரம் எழுப்ப வேண்டும், அதன் உச்சியில் கலசம் வைக்க வேண்டும்.
அதுதான் நாட்டு விடுதலை. அந்த கோயிலை கட்ட அடிக்கல்லாக நாம் இருப்போம். அடிக்கல் கண்ணுக்கு தெரியாது. அதுபோல நம் தியாகத்தின் மூலம் நம் தலைமுறை விடுதலை காற்றை சுவாசிக்கட்டும். சுதந்திரம் என்பது கொடுக்கப்படுவதல்ல, எடுக்கப்படுவது. தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவன் தான் உலகை மாற்ற முடியும். இருள் சூழும்போது காலை பகலவனின் அந்த வெளிச்சம் நம்மை நெருங்கிவிட்டது என்று பொருள். நம் இயக்கம் பிரியலாம், அழிக்கவும் படலாம், அதன் பாடம் என்றும் அழியாது. ஒரு மனிதன் வாழ்ந்தான், லட்சியத்துக்காக உயிரை விட்டான் என்பதை விட நமக்கு வேறென்ன பெருமை? தோழர்களே, உங்கள் ரத்தத்தை தாருங்கள், நான் விடுதலையை உங்களுக்கு தருகிறேன். டெல்லி சலோ, அதாவது டெல்லியை நோக்கி செல்லுங்கள் என்று வீர முழக்கமிட்டார் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். அனைவரின் விடுதலை வேட்கையும் இதனால் அதிகரித்தது. இந்த உணர்வுபூர்வமான இயக்கத்தில் இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழருடைய பங்கு அளப்பரியது. பஞ்சம் காரணமாகவும் அயல் நாட்டவரின் ஆசை வார்த்தைகளையும் நம்பி பிழைப்பு தேடி மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் எண்ணற்ற தமிழர்கள் இருந்தனர். அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தின் உயரிய லட்சியத்தையும் தியாகத்தையும் அறிந்து ஆர்வத்துடன் நாட்டுப்பற்றுடன் இந்த அமைப்பில் சேர்ந்திருந்தனர். மேலும் தமிழகத்திலிருந்து பசும்பொன் முத்துராமலிங்கனார் பெரும் படை திரட்டி இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்தார். அதனால்தான் இந்திய தேசிய இராணுவ படைத்தலைவர் தில்லான் கூறுகிறார், இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான். இராணுவத்தில் தமிழரின் பங்களிப்பில் மகிழ்ந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தமிழக வீரர்களை மிகச் சிறப்பாக பாராட்டுகிறார். தான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறினார். இந்த செய்தியை பெருமிதத்தோடு பசும்பொன் முத்துராமலிங்கனார் கூறுகிறார். இந்த இந்திய தேசிய இராணுவத்தின் இரண்டு படைப்பிரிவுகள் மிக முக்கியமானது. முதலாவது மகளிர் படைப்பிரிவு, இரண்டாவது வான் படைப்பிரிவு. மகளிர் படைப்பிரிவுக்கு ஜான்சி ராணி படைப்பிரிவு என்று பெயர். ஜான்சி ராணி என்பவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் இந்திய சுதந்திர போரில் ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டவர். ஆங்கிலேயனின் அடக்குமுறையை எதிர்த்து போரிட்டு மடிந்த அவருடைய பெயர் இந்திய தேசிய இராணுவத்தின் மகளிர் படைப்பிரிவிற்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த படைப்பிரிவுக்கு பொறுப்பேற்றவர் கேப்டன் லட்சுமி. இவர் கேரளா பகுதியில் உள்ள மலபார் என்ற இடத்தில் பிறந்தவர். சென்னை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படித்து சிங்கப்பூரில் மருத்துவராக பணியாற்றி வந்தார். அப்போது ஜப்பானிடம் சரணடைந்த இந்தியர்களுக்கு மருத்துவம் பார்த்தார். இதன் மூலமாக இந்திய தேசிய இராணுவத்தின் புகழையும் பெருமையையும் அர்ப்பணித்து அறிந்து கொண்டு அதில் இணைந்தார். அதன் பிறகு ஜான்சி ராணி படைப்பிரிவிற்கு பொறுப்பேற்றார். அந்த நேரத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் ஒரு தற்காலிக அரசை ஒன்றை ஏற்படுத்துகிறார். ஆசாத் இந்த் என்ற ஒரு தனி அரசையே ஏற்படுத்துகிறார். அதற்கென அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டன, திட்டங்கள் தீட்டப்பட்டன. ஆச்சரியமான பல செய்திகள் உங்களுக்கு புதிதாக கூட இருக்கலாம். அந்த அரசுக்கு தனியாக வங்கி இருந்தது, நாணயங்கள் வெளியிடப்பட்டன, தபால் தலைகள் வெளியிடப்பட்டன, வானொலி இருந்தது. நாட்டிற்கு வெளியே இருந்து கொண்டு குறைவான ஆதாரங்களை வைத்துக்கொண்டு ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி தனி அரசை அமைத்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உலக வரலாற்றின் உச்சபட்ச ஆச்சரியம். அந்த ஆசாத் இந்த் அரசில் அமைச்சராக பொறுப்பேற்றார் நம் கேப்டன் லட்சுமி. இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பத்ம விபூஷன் பட்டத்தை இந்திய அரசு வழங்கி பெருமைப்படுத்தியது. இந்த பெண்கள் பிரிவில் ஏராளமான தமிழ் பெண்கள் இணைந்தனர். அவர்களில் ஜானகி என்பவரும் ராஜாமணி என்பவரும் மிக முக்கியமானவர்கள். ஜானகி என்பவர் ஒரு மலேசிய தமிழர், மலேசிய சுதந்திரத்திற்காக போராடியவர். அவர் இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்ந்த முதல் பெண் இவர்தான். ஐஎன்ஏவில், அதாவது இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்ந்த பிறகு இந்திய விடுதலைக்கு குரல் கொடுத்த பாடுபட்ட தமிழர்களில் இவரும் ஒருவர். இந்திய அரசு இவருக்கு பத்மஸ்ரீ எனப்படும் தாமரை திரு விருது வழங்கி பெருமைப்படுத்தியது. நேதாஜி அமைத்த தற்காலிக அரசில் லோகநாதன் என்ற தமிழர் அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இவரும் ஒரு மருத்துவர்தான். ஆங்கிலேய இராணுவத்தின் மருத்துவ பிரிவில் பணியாற்றிய இவர் இரண்டாம் உலகப் போரின் போது இந்திய தேசிய இராணுவத்தில் இணைந்தார். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் பகுதிக்கு அமைச்சராக நியமிக்கப்பட்டார். சிறந்த வீரர்களை உருவாக்க நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வான்படை பிரிவு பயிற்சிக்கு நாற்பத்தி ஐந்து வீரர்களை தேர்வு செய்து அனுப்பி வைத்தார். அந்த பயிற்சியை பெறுவதற்காக ஜப்பானில் உள்ள இம்பீரியல் மிலிட்டரி அகாடமி, அதற்கு நாற்பத்தி ஐந்து பேரும் சென்றனர். அந்த பயிற்சிக்கு பெயர்தான் டோக்கியோ கேடட்ஸ். இவர்களில் பெரும்பாலோர் தமிழர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது, சிறப்புமிக்கது. போர் சூழலுக்கு நடுவில் இந்திய தேசிய இராணுவ வீரர்கள் டோக்கியோ செல்வது மிகப்பெரிய சவாலாக இருந்துச்சு. இந்தியாவிலிருந்து பர்மாவுக்கு செல்ல வேண்டும், பர்மாவிலிருந்து காட்டு வழியாக பயணம் செய்ய வேண்டும். காட்டில் பல விலங்குகள், நச்சு பூச்சிகள், இத்தனை தொல்லையையும் மீறி கடந்து செல்ல வேண்டும். அதைத் தொடர்ந்து சயாம் மரண ரயில் பாதையை கடக்க வேண்டும். மரண ரயில் பாதை என்றால் என்ன தெரியுமா? அந்த ரயில் பாதை அமைக்கும் போது மிக அதிகமான வீரர்களை துன்புறுத்தி அடிமைகளாக்கி எல்லோரையும் பயன்படுத்தி நானூற்றி பத்து பதினைந்து கிலோமீட்டர் ரயில் பாதையை பதினாறு மாதங்களில், எழுபத்தி ஐந்து மாதங்களில் முடிக்க வேண்டிய அந்த பணியை பதினாறு மாதங்களில் முடித்து அந்த ரயில் பாதை அமைக்கப்பட்டது. அதனால்தான் அது மரண ரயில் பாதை ஆயிற்று. அந்த சயாம் மரண ரயில் பாதையை கடந்து நம் வீரர்கள் செல்கிறார்கள். அதன் பிறகு அங்கிருந்து படகு வழியாக தப்பிச் சென்று பழைய கப்பல் ஒன்றில் ஏறி அலைகளுக்கு நடுவில் சிக்கி தவித்து முடிவில் ஜப்பானுடைய கியூசு தீவு, அந்த தீவை அடைகிறார்கள். அந்த நாற்பத்தைந்து பேரும் ஜப்பானின் கடற்படையின் வசம் சென்று நாற்பத்தைந்து வீரர்களும் பயிற்சியில் கலந்து கொண்டனர். பயிற்சியின் போது காலை ஐந்து மணிக்கே எழு எழ வேண்டும், மூன்று கல் தூரம் ஓட வேண்டும். அப்போது குளிர் கடும் குளிராக இருக்கும். குளிர் சுழியத்திற்கும் கீழாக, அதாவது பூஜ்ஜியம் டிகிரிக்கும் கீழாக இருக்கும். உதடுகள் வெடித்து வலி பயங்கரமாக பனி புகை படர்ந்த மைதானத்தில் ஓடுவார்கள். மூன்று கல் தூரம் ஓடிய பின்பு ஐந்து நிமிடம் ஓய்வெடுப்பார்கள். அதன் பிறகுதான் சிறப்பு பயிற்சி. அதை முடித்துக்கொண்டு அவசர அவசரமாக அடுத்த பயிற்சிக்கு தயாராக வேண்டும். இந்த டோக்கியோ கேடட்ஸ் வான்படை பிரிவு பற்றி பசும்பொன் மடலில் மடல் முப்பத்தி ரெண்டு இதழ் எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாறில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பயிற்சியில் பயிற்சி பெற்றவர்களில் கேப்டன் தாசன் என்பவர் குறிப்பிடத்தக்கவர். இவர் சுதந்திர இந்தியாவின் இந்திய செசல்ஸ் நாட்டு தூதுவராக பின்னாளில் பணியாற்றினார். இந்தியாவின் விடுதலைக்காக மூவாயிரம் கல் தொலைவு தாண்டி பல்வேறு பயிற்சிகளை பெற்று எத்தனையோ கடினமான நாட்களை கடந்து நம் தமிழர்கள் இந்திய சுதந்திரத்திற்காக போராடினர், தியாகம் செய்தனர் என்பதை நீங்கள் என்றென்றும் மனதில் கொள்ள வேண்டும். உலகில் இரண்டு போர்கள், உலகப் போர்கள் நடைபெற்றது. முதல் உலகப் போர் ஏற்கனவே பார்த்தது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை நடைபெற்றது. இரண்டாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை நடைபெற்றது. ஒவ்வொரு உலகப் போருக்கும் ஒரு தனி மனிதனின் அதிபரின் நாடு பிடிக்கும் கொள்கையின் அடிப்படையில் தான் நடைபெற்றது. அதில் பல்லாயிரக்கணக்கானோர் இறந்தனர். இரண்டாம் உலகப் போரை பொறுத்தவரையில் நேச நாடுகள், அச்சு நாடுகள் என இரண்டு பிரிவுகளாக பிரிந்து தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டனர். இதில் நேச நாடுகளில் இருந்த ஆங்கிலேயரை விரட்ட இரு விதங்களில் இந்தியாவில் போராட்டம் நடைபெற்றது. ஒன்று காந்தியடிகள் தலைமையில் ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் என்று அகிம்சை வழியில் போராட்டம் நடைபெற்றது. மற்றொன்று, இந்த நாடு என்னுடையது, யாரிடமும் நான் சுதந்திரத்தை கேட்கக்கூடாது, அவனை நாம் வெளியேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்டார் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற அடிப்படையில் ஆங்கிலேயருடைய எதிரி அச்சு நாடுகள், அவர்களுடன் சேர்ந்து ஆங்கிலேயரை தாக்குதல், நாட்டை விட்டு வெளியேற்றுதல் என்ற அடிப்படையில் நாட்டுக்கு வெளியே இருந்து கொண்டு தனிப்படை அமைத்து அதன் மூலம் ஆங்கிலேயருக்கு தீராத தொல்லை கொடுத்தார் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள் தோல்வியை தழுவின. அதனால் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் முயற்சியில் தளர்ச்சி ஏற்பட்டது. அத்தோடு எதிர்பாராத விபத்தில் ஏற்பட்ட அவரது மரணம். அதனால் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் போராட்டம் இடையில் நின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தோராயமாக நாற்பத்தி மூணாயிரம் வீரர்களுடன் ஆங்கிலேயரை நடுங்க வைத்த நேதாஜியும் அவருக்கு துணையாக நின்ற தமிழர்களும் ஆகச்சிறந்த ஆச்சரியங்கள். சரி, நாம் இவ்வளவு நேரமாக கால எந்திரத்திலிருந்து இந்திய தேசிய இராணுவத்தை துவக்கிய மோகன் சிங் அவர்களை பற்றியும், அதன் பிறகு அந்த இயக்கத்திற்கு புத்துணர்வூட்டிய வங்கச்சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பேசிய வீர உரையையும் கேட்டோம். ஐஎன்ஏவுக்கு பெரும்படை திரட்டி அனுப்பிய பசும்பொன் முத்துராமலிங்கரையும் பார்த்தோம். ஜான்சி ராணி பெண்கள் படைப்பிரிவின் தலைமை பொறுப்பேற்ற கேப்டன் லட்சுமி அவர்களையும் பார்த்தோம். அதில் தலை சிறந்த தலைமை பொறுப்பேற்றிருந்த தமிழ் பெண்கள் ஜானகி, ராஜாமணி மற்றும் லோகநாதன் இவர்களையும் பார்த்தோம். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் உள்ள கியூசு தீவிற்கு சென்று வான்படை வீரர்கள் பட்ட சிரமங்களை எல்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம ஊருக்கு போயிருவோமா? அதுக்கு பிறகு மீதி பாடத்தை பார்க்கலாம். எல்லாரும் கண்களை மூடுங்க. மூடிட்டீங்களா? ம், இப்போ திறங்க. சரி, இப்போ நாம் நம்ம ஊருக்கு வந்துட்டோம். இப்போ இந்த நேரத்தில் இரண்டாம் உலகப் போரின் போது இந்திய தேசிய இராணுவத்தில் இருந்த தமிழர்களின் தியாகம் நினைவு கூறத்தக்கது, போற்றத்தக்கது. அது என்னன்னு இப்போ பார்ப்போம். இந்திய தேசிய இராணுவம் ஜப்பான் இராணுவத்தோடு சேர்ந்து ஆங்கிலேயருடன் போரிட பர்மா வழியாக இந்தியாவுக்கு வர திட்டமிட்டது. தமிழ் மக்களோட தமிழ் மக்கள் துணையோட போராடிய நேதாஜியை கண்டு ஆங்கிலேய பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் கோபம் கொண்டார். மலேசியாவில் உள்ள தமிழர்களுடைய ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது அப்படின்னு சர்ச்சில் சொல்கிறார். அதற்கு நேதாஜி, இந்த தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் அப்படின்னு பதில் சொல்கிறார். அந்த அளவிற்கு இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழருடைய பங்கு உன்னதமானது. இரண்டாம் உலகப் போரில் பர்மாவில் நடந்த போர் மிகவும் கொடூரமானது. இந்திய தேசிய இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு மார்ச் பதினெட்டாம் அன்று ஆங்கிலேயரை வென்று இந்தியாவிற்குள்ள மணிப்பூர் பகுதியில் மொய்ராங் அப்படிங்கிற இடத்துல மூவண்ண கொடியை ஏற்றுறாங்க. ஆனால் அமெரிக்கர்களும் ஆங்கிலேயர்களும் சேர்ந்து போரிட்டதால் இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்துச்சு.
இந்த வெற்றி நிலைபெற்று நீடிக்கவில்லை. இந்த போரில் ஒரு லட்சம் இந்தியரும் ஜப்பானியரும் வீரமரணம் அடைஞ்சாங்க. இந்திய தேசிய இராணுவத்தைச் சேர்ந்த எண்ணற்ற வீரர்கள் தமிழர்கள் கைது செய்யப்பட்டாங்க, சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. குறிப்பாக பதினெட்டு இளைஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை சென்னை சிறையில் தூக்கிலிடப்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு பதினெட்டே வயதான ராமு என்பவர் தூக்கிலிடப்பட்டார். அவர் தூக்கிலிடப்படுவதற்கு முதல் நாள் இரவு என்ன சொல்றார்? நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை, ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை அப்படின்னு சொல்றார். இதே மாதிரி மரண தண்டனை பெற்ற அப்துல் காதர் அப்படிங்கிறவர் சொல்றாரு, வாழ்வின் பொருள் தெரிந்தால்தான் மனிதன் மேல்நிலை அடைவான். நாட்டுக்காக உயிர் நீத்த முழு நிலவை போன்ற தியாகிகளுடைய முன்னாடி நாங்கள் மெழுகுவர்த்தி தான் என்று தன்னடக்கத்தோடு கூறி தூக்கு கயிற்றை முத்தமிட்டார். இந்தியாவிற்கு விடுதலை பெற்று தந்ததில் இந்திய தேசிய இராணுவத்தின் பங்கினை நாம் என்னாலும் மறந்துவிட முடியாது. அவர்கள் தாயக நலனுக்காக தங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாங்க. இந்திய விடுதலை போரில் ஈடுபட்ட தமிழர்கள் பலர் வீர மரணத்தை தழுவினர். அவர்களின் வீரம் போற்றுதலுக்குரியது. தங்கள் இன்னுயிரை இழந்த முகம் தெரியாத தமிழர்களின் அர்ப்பணிப்பு உணர்வையும் வீரத்தையும் நாட்டுப்பற்றையும் என்றென்றும் போற்ற வேண்டியது நம்முடைய கடமை. நம்முடைய இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழரின் பங்கு என்ற இந்த பாடம் பேராசிரியர் மா அண்ணாமலை அவர்கள் எழுதிய இந்திய தேசிய இராணுவம் தமிழர் பங்கு என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. விழுதுகளை பிடித்து ஊஞ்சலாடும் போது வேர்களை நாம நினைவு கூர்ந்துருக்கிறோமா? பழங்களின் சுவைகளை பருகும்போது விதைக்கு நன்றி சொல்லி இருக்கிறோமா? உணவை உண்ணும்போது அதுக்கு காரணமான உழவனை நினைத்திருக்கிறோமா? நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கும் இந்த பாடம் சம்பந்தமான படக்காட்சிகளை மிக அழகாக படம் பிடித்து கொடுத்த ஒளிப்பட கலைஞரை நினைத்திருக்கிறோமா? நாம் சுவாசிக்கும் இந்த காற்றை, அணியும் உடையை, மனம் தரும் மலர்களை மூலம் அறிந்து மானசீக மானசீகமாக வருடத்தில் ஒரு முறையேனும் ஒரு நொடியேனும் நினைத்து பார்த்துக்கிறோமா? மாணவ செல்வங்களே, இனிமேலாவது நினைத்து பார்ப்போம். நாம் சுவாசிக்கும் சுதந்திர காற்றுக்காக எத்தனையோ பேர் ரத்தம் சிந்தினர், வாழ்க்கையை இழந்தனர், உடைமையை கொடுத்தனர், உயிரை தியாகம் செய்தனர். அதையெல்லாம் நினைப்போம், நன்றி கூறுவோம், வணங்குவோம். சரி, நாம் அவர்களுக்கு செய்யும் நன்றிதான் என்ன?
அவை பற்றி சொல்வாள், வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். அதாவது வரப்பு உயரமாக இருந்தால் வயலில் தண்ணீர் நிறைய இருக்கும். அப்போ விளைச்சல் அதிகமாகும். விளைச்சல் அதிகமாச்சுன்னா மக்கள் நல்லா இருப்பாங்க. மக்கள் நல்லா இருந்தால் மன்னன் நல்லா இருப்பான். அதாவது நாடு நல்லா இருக்கும். அப்போ நீங்கள் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் நல்லா படிங்க, வாழ்க்கையில் முன்னுக்கு வாங்க. அப்போ தான் நாடு நல்லா இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலனா இந்த பகுதியை மறுபடியும் போட்டு திருப்பி பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த்.